ஹலோ வீவர்ஸ், முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுமே அம்பிகையை வழிபாடு செய்து உங்களுடைய வீட்டிற்கு அழைத்த புண்ணியத்தை இன்றைய ஒரே நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளாகத்தான் இன்றைய நாளானது அமைஞ்சிருக்கு. அதாவது ஆடி மாதத்துல உச்சம் பெற்ற பூரம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய நன்னால தான் ஆடிப்பூரம் அப்படின்னு நம்ம சிறப்பாக சொல்லி அனுஷ்டித்து வருவோங்க. அப்படிப்பட்ட ஒரு நன்னாளாகத்தான் இன்றைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்கள்ல உங்களுடைய வீட்டிற்கு இன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள இந்த ஐந்து பொருட்களை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. இந்த ஐந்து பொருட்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையாக எல்லோருடைய வீடுகளிலும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. ஸோ இந்த ஐந்து பொருட்களை இன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள வாங்கிட்டு வந்து வைப்பதால மகாலட்சுமியானவள் உங்களுடைய வீடு தேடி வந்து வாசம் செய்வாள். அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் முழுவதுமே உங்களுடைய வீட்டிலேயே தங்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதை வாரி வழங்குவாள் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே நம்முடைய தலையெழுத்தையே மாற்றியமைத்து தரக்கூடிய அந்த ஒரு சக்தி வாய்ந்த ஐந்து பொருட்களானது என்னென்ன, இந்த ஐந்து பொருட்களை வைத்து எப்படி பூஜை செய்யணும், எந்த நேரத்தில் வாங்கிட்டு வந்தால் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையான நாளைய தினத்துல தான் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடிப்பூரம் நாளானது வந்திருக்குங்க. நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா நீங்க வாங்க வேண்டிய ஐந்து பொருட்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உப்பு, சர்க்கரை, மஞ்சள், குங்குமம், வளையல், அடுத்து பச்சரிசி. இந்த ஐந்து பொருட்களை தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டுங்க. இன்றைய நாள் மாலை சரியாக ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து பொருட்களையும் பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாங்க. எனவே இன்றைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலனா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து ஆடிப்பூர நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அனைத்து அம்மன் கோவில்களிலும் சிறப்பான பூஜைகளானது நடத்தப்படுங்க. அதாவது அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கூட இந்த நாளை நம்ம சொல்லலாங்க. ஸோ இந்த வளைகாப்பு நடத்தக்கூடிய இந்த விழாவில் நீங்கள் பங்கேற்று கொள்வதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்க கொடுங்க. அதே போல திருமணம் ஆகாத பெண்கள் இன்றைய தினத்துல விரதம் அனுஷ்டித்து வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான ஒரு நல்ல திருமண வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகத்தான் இன்றைய நாள் அமைய போகிறது. ஸோ உங்களுடைய வீடுகள்லையோ இல்லைனா உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது திருமணம் ஆகாமலோ இல்லைனா வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுபவர்களாக இருந்தீங்கன்னா இந்த நாட்கள் குறித்து அவங்க கிட்ட சொல்லி இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா மனதார அம்மனை வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் அம்மன் கோவில்களுக்கு போகும்போது கண்ணாடி வளையலை வாங்கிட்டு போய் கொடுத்து அங்கு அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் செய்து மீண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணாடி வளையல் கொடுப்பாங்க. அந்த வளையலை வாங்கி உங்களுடைய கைகளில் போட்டுக்கோங்க. இதன் மூலமாக அடுத்த வருடம் வருவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே வளைகாப்பு நடத்தப்பட்டு குழந்தை பாக்கியமானது உண்டாகுங்க. ஸோ இந்த ஒரு நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களும் இன்றைய தினத்தில் விரதம் அனுஷ்டித்து வாங்க. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருடத்திற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியமானது கைக்கூடி வரக்கூடுங்க. சரிங்க, இப்போது இந்த ஐந்து பொருட்கள் வாங்க சொன்னேன் இல்லையா, இந்த ஐந்து பொருட்களுமே எங்களுடைய வீடுகளிலேயே இருக்குங்க. இருக்கக்கூடிய இந்த பொருட்களையே எடுத்து வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். இருந்தாலுமே பூஜையில் வைக்கக்கூடிய இந்த பொருட்கள் புதிதாக வாங்கிட்டு வந்து வைப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது உப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய ஒரு அம்சங்க. உப்பை நீங்கள் இந்த தினத்தில் உங்கள் வீட்டுக்கு வெளியே இருந்து நிலவாசப்படியாக அந்த உப்பை எடுத்துட்டு வருகின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டிற்குள்ள மகாலட்சுமியையும் நம்முடைய வீட்டிற்குள்ள கூட்டிட்டு வருவதற்கு சமமாகுங்க. ஸோ அதனால் உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இல்லைன்னா ஸ்வீட் கூட பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வைக்கலாம், உங்களுடைய விருப்பம் தாங்க. இப்படி நாம செய்துட்டு வருவதன் மூலமாக நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இனிமையான பல நல்ல காரியங்களானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம். மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வருவதால சுபமான பல நல்ல காரியங்களானது வீடுகளில் நடக்க ஆரம்பிக்கும், சுமங்கலி பாக்கியமானது உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வாங்குங்க. விரலி மஞ்சள் கிடைத்தா அது கூட வாங்கலாங்க. ஆனால் தனியாக வாங்கக்கூடாது. அதாவது வெறும் மஞ்சள் மட்டும் வாங்குவது இல்லைன்னா குங்குமம் மட்டும் வாங்குவது கூடாதுங்க. எப்போதுமே மஞ்சள் குங்குமம் இரண்டுமே சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல். இன்றைய தினத்துல சொல்லியிருந்தேன் இல்லையா, அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல கண்ணாடி வளையல் ஒரு டஜன் அளவுக்கு வாங்கிட்டு வந்து அதை உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய அம்மனுடைய படத்திற்கு கீழாக வச்சுட்டு அடுத்த நாளோ இல்லைன்னா அன்றைய நாள் பூஜைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த வளையலை எடுத்து உங்களுடைய கைகள்லையும் பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாங்க. இது ரொம்ப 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 பார்த்தீங்கன்னா புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடுங்க. நீண்ட சுமங்கலி பாக்கியத்தை ஏற்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைக்கூடி வரக்கூடும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உண்டு பண்ணும். இப்படி பல நற்காரியங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இறுதியாக பச்சரிசி இல்லைன்னா வந்து வாசனை மிகுந்த பூக்கள், இந்த இரண்டுல எது வேண்டுமென்றாலும் வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். பச்சரிசியை வாங்கிட்டு வருவதால மகாலட்சுமியும் இந்த வருடம் முழுவதுமே, அதாவது அடுத்து வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுமே நம்முடைய வீட்டிலேயே தங்கி நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்வார். அதோடு குடும்பங்கள்ல ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. குடும்பங்கள்ல ஒற்றுமையான சூழலானது உருவாக ஆரம்பிக்குங்க. செல்வ சேர்க்கை உண்டாகும். தொழிலில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட்டு நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய வகையில சிறப்பாக அமைய கொடுங்க. ஸோ இந்த ஐந்து பொருட்களையும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல ஆறு மணிக்கு பூஜை அறையில வைத்து பூஜைகள் செய்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை நீங்க மீண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளுக்கு மட்டும் இந்த பொருட்களை பயன்படுத்துங்க, மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா பயன்படுத்த வேண்டாங்க. மேலும் ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளை போலவே பூரம் நட்சத்திரமும் அம்பிகைக்கு உரியதாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. அதாவது கிழமை, திதி, நட்சத்திரம் என அனைத்து சிறப்பு பெறக்கூடிய ஆடி மாதத்துல வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்துல அம்பிகைக்கு விழா எடுத்து கொண்டாடப்படுதுங்க. திருமண வரமும் குழந்தை பாக்கியம் வரமும் தரக்கூடிய திருநாளாக இந்த ஆடிப்பூர திருநாளானது அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள்ல அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து வழிபடுவது மிக மிக விசேஷமான ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. ஆடி மாதத்துல அம்மனுக்கு கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்கள்ல ஒன்று தான் ஆடிப்பூர திருவிழா. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பதினோராவதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் பூரம். அனைத்து மாதங்களிலுமே பூரம் நட்சத்திரம் வந்தாலுமே ஆடி மாதத்துல வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்திற்கு என்று ஒரு தனி சிறப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, பன்னிரு வைணவ ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது இந்த ஆடி மாத பூரம் நட்சத்திரத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியுடைய மறு அவதாரமான ஆண்டாளின் அவதார தினத்தையே ஆடிப்பூரம், ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு பல விதமான பெயர்களை கொண்டு அனுஷ்டிக்கப்பட்டு இருக்கின்றது. ஆடிப்பூரம் திருநாளன்று அனைத்து வைணவ திருத்தலங்களிலும் மட்டுமின்றி அம்மன் கோவில்கள் அனைத்திலுமே சிறப்பு ஹோமங்கள், பூஜைகள், சிறப்பு அலங்காரங்கள் நடத்தப்படுங்க. இந்த ஆண்டு ஆடிப்பூர விழாவானது ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை வருதுங்க. ஆகஸ்ட் ஆறாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு நேற்றைய நாள் மாலை நேரம் துவங்கி ஆகஸ்ட் ஏழாம் தேதியான இன்றைய நாள் இரவு ஒன்பது மூன்று மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூரணம் நட்சத்திரமானது அமைஞ்சிருக்குங்க. இன்றைய நாள் முழுவதுமே அமிர்த யோகமும் நிறைந்து உள்ளது என்பதால ஆகஸ்ட் ஏழாம் தேதி நாள் முழுவதுமே ஆடிப்பூர வழிபாட்டினை தாராளமாக மேற்கொள்ளலாம். திருமணம், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து இருப்பவர்கள் ஆடிப்பூரத்தன்று அம்மனுக்கு வளையல் குங்குமம் வாங்கி கொடுத்து வேண்டிக் கொள்ளலாங்க. ஆடி மாதத்துல அம்மனுடைய சக்தியானது அதிகரித்து காணப்படும். உலக மக்களை காப்பதற்காக அன்னை பார்வதி மண்ணில் அவதாரம் எடுத்ததும் ஆடிப்பூரத்துல தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆண்டாள் நாச்சியார் மட்டுமின்றி அன்னை உமாதேவியும் அவதரித்தது இந்த நாளிலேயே அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்திற்கே அன்னையாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தி ஆடி மாதத்துல வளைகாப்பு திருவிழாவானது நடத்தப்படுங்க. ஆடிப்பூரத்தன்று மட்டுமே அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படும். அம்மனின் வளைகாப்பிற்கு வளையல் வாங்கி கொடுத்து கோவில்ல பிரசாதமாக கொடுக்கக்கூடிய வளையல பெண்கள் அணிந்து கொண்டால் நிச்சயமாக குழந்தை பாக்கியமும் திருமண பாக்கியமும் அடுத்து வரக்கூடிய ஆடிப்பூரத்திற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபமாக நடந்து முடியும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் பார்த்தீங்கன்னா இருக்கின்றது. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்பு மிக்க நன்னாளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வளையல் வாங்கி கோவில்களில் கொடுத்து அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதமாக கொடுக்கக்கூடிய வளையலை கையில் அணிஞ்சுக்கோங்க. இல்லையென்றால் இந்த ஐந்து பொருட்களை வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுமே, அதாவது கிட்டத்தட்ட இந்த வருடம் முழுவதுமே உங்களுடைய வீட்டிற்குள்ள பரிபூர்ணமாக பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்துடைய அருளாசியானது நிறைந்து இருப்பதோடு தெய்வமானது நம்முடைய வீடு தேடி குடியேறி விடுவாள். இதன் மூலமாக எந்தவித கெட்டதும் நம்முடைய வாழ்க்கையில நெருங்காது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.